ஓட்டு போட்டவங்களுக்கெல்லாம் சில நேரத்தில் இந்த தாட்டு வரும், ஏன்டா இந்த ஆளுக்கு போய் நம்ம ஓட்டை போட்டோம், இதுக்கு போட்டதும் ஒண்ணுதான் போடாததும் ஒண்ணுதான், சிம்பிளி வேஸ்ட், நோ கமெண்ட்ஸ். இது வாக்காளங்க யோசிக்கிறது. ஆனா கட்சிக்காரங்க யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஏன்டா இதை நம்ம கட்சியில நிக்க வச்சோம், இதை நிக்க வச்சதுக்கு பேசாம நம்ம தோத்தே இருந்திருக்கலாம், அந்த அளவுக்கு ஆக்கி விட்டாப்புல ஒரு ஆளு அந்த கட்சியில. நல்லா அந்த சுடுகொட்டை இருக்குல்ல, அதை சூடு பறக்க தேய்ச்சு நடு தொடல நச்சுன்னு வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்க. அவரை உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறது அவங்களுக்கு ஏற்கனவே அதான் ஒரே ஒரு நாள் தான் சந்தோஷமா இருந்தாங்கன்னு வைங்களேன். அந்த ஜெயிச்ச அன்னைக்கு ஆகா நம்ம அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணிட்டோம்டா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சந்தோஷமா இருந்தாங்க. அன்னைக்கு இருந்தவங்க தான். அதுக்கப்புறம் இருக்க விடலையா அந்த மனுஷன். பதவி ஏற்ற அன்னைக்கு நான் இந்த பதவியில இருக்கிறதுக்கெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லைங்கன்னு அன்னைக்கே சொல்லிட்டாப்புல, கூடிய சீக்கிரம் என்னை ரிலீஸ் பண்ணுங்கடா, நான் போகணும், எனக்கு வேலை இருக்கு. இன்னைக்கு அந்த ஆள் இன்னொரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. என்னங்க அவர்கிட்ட போய் பர்மிஷன் தானேங்க கேட்க போனேன், மனுஷன் என்ன கடுப்புல இருந்தான்னு தெரியல, தூக்கி மூஞ்சில அடிச்சுட்டாப்புல மனு எடுத்து. நான் இருக்கிறதா வேண்டாமான்னு அவங்க தான் முடிவு பண்ணணும் ஆரம்பிச்சுட்டாப்புல. அந்த ஆள் வேற யாரும் இல்லை, நம்ம சேட்டம் தான். அவர் உள்ளுக்குள்ள ஸ்லீப்பர் செல்லாம் இருக்காப்புலையா, இல்லை உண்மையிலே அவங்களுக்கு விசுவாசம் இருக்காப்புலையா, பார்த்துருவோமா.
Taste Daily. Taste the Daily.
மதியம் எனக்கு வணக்கம். இது மதியம் தர்பா டா கூத்தாடி கோப்பி. கேரளால அவங்களுக்கு கிடைச்ச ஒரே கேட்வே, அந்த ஒந்த கேட்வேயையும் பிளாஸ்ட் பண்றதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க சுரேஷ் கோபி அவர்கள். இப்ப அவருக்கு மட்டும் இல்ல, பிஜேபிக்கு இதே நிலைமை தான். ஆத்துல ஒரு காலு, சேத்துல ஒரு காலு, இதை விடவும் முடியல, கூடவே வச்சிருக்கவும் முடியல, அந்த நிலைமையில தான் இருக்கு. ஆனா மனுஷன் எதுவா இருந்தாலும் ரொம்ப பிராங்கா பேசுறாப்புலப்பா, மனசுக்குள்ள எதையும் ஒளிச்சு வைக்கிறதுலாம் இல்லை. இப்படித்தான் அவர் முதல்ல சேர்ந்தது ரெண்டாயிரத்தி பதினாறு. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐயா modi கூட உட்கார்ந்து சரிக்கு சமமா நின்று ஏதோ ரெண்டு வெளிநாட்டு தலைவர்கள் பேசிக்கிற மாதிரி பயங்கரமா பேசிக்கிட்டாங்க, ஏகப்பட்ட வைரல் ஆச்சு. அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல போட்டி போட்டிருக்காரு, அதுக்கப்புறம் சட்டமன்ற தேர்தலில் போட்டி போட்டிருக்காரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் ஒரு வழியா அவருக்கு மனசு வந்து சேட்டைங்கெல்லாம் ஒரு சேரை கொடுத்து அமுச்சு வச்சிருக்காங்க, போங்க நீங்களும் ரொம்ப நாளா கஷ்டப்படுறீங்கன்ட்டு. ஆனா அந்த மனுஷன் இப்ப எனக்கு என்னமோ இது சரிப்பட்டு வரல, எனக்கு வேண்டாம்யா, யோ வேண்டாம்யா, எனக்கு வேண்டாம்யா, அந்த பதவி எனக்கு வேண்டாம்யா அப்படின்ற ரேஞ்சுக்கு பயங்கரமா வெடிச்சு பேசியிருக்காப்புல. இந்த கேரளா ஃபிலிம் ஃபெடரேஷன் இருக்குன்னு நினைக்கிறேன், அதுலதான் அந்த மனுஷன் நல்ல பெருசா படத்தை ஓட்டி காமிச்சிருக்காப்புல. அதை என்ன சொல்லியிருக்காப்புலன்னா, இங்க உட்காந்துட்டு டெல்லிக்கு ஒரு மெசேஜ், நான் சொன்னதை நீ செய்யலைன்னா நீ நினைக்காததெல்லாம் நான் செஞ்சு விட்டு போயிடுவேன், எனக்கு இது வந்து பொழப்பு, உனக்கு தான் இது பொழப்பு, எனக்கு இது பொழப்பு கிடையாது, எனக்கு வேற பொழப்பு இருக்கு அது அவருக்கு ஆரம்பத்திலேருந்து சினிமா மேலே அலாதியான பெரிய நல்ல நடிகரும் கூட, நல்ல நடிகர். உண்மையிலே நிறைய எமோஷனல் சீன்லாம் நம்மளை அப்படியே மனுஷன் உருகிருவாப்புல. அவருக்கு எனக்கு சினிமாவில் நடிக்கணுங்க, நான் இதெல்லாம் நான் ஆரம்பத்திலே அவங்கள்ட்ட சொல்லிட்டேன். இது நாள் வரைக்கும் ஏன்டா ஜெயிக்கலன்னு இருந்தது, இப்போ ஏன்டா ஜெயிச்சோன்னு ஆயிடுச்சு. என்னால் இங்கே இருக்க முடியலை, ஏன்னா நான் பல படங்களில் கமிட் ஆகியிருக்கேன். என்னைய மாதிரி ஒரு நடிகனை நீங்கள் எங்கேயாவது பார்த்தது உண்டா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கேட்டிருக்கேன். நாங்கள் பார்க்காத இந்த உலக மகா நடிகனை எங்கால் ஒருத்தர் இருக்காரு, அங்கே என்ன அழகாக ஆக்ட் கொடுப்பார் தெரியுமா? அதுல ஒவ்வொரு இடத்துல கண்டு ஒவ்வொரு கெட்டப்பு போடுவார், ஒவ்வொரு எமோஷனல் கொண்டு வருவார். அவரை மாதிரியெல்லாம் எவனாலையும் ஆக்ட் பண்ண முடியாது. இன்னொருத்தர் அவருக்கு ஈக்குவல் உலகத்துல எவனும் கிடையாதுப்பா. பார்க்குறவங்க அவரை பற்றி ஒன்றும் தெரியாதவங்க பார்த்தாங்கன்னா நம்பிடுவாங்க உண்மைன்ட்டு. அந்த அளவுக்கு ரியல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். என்னால் பதவியிலையும் இருந்துக்கிட்டு ஆக்டிங்கையும் என்னால் பார்க்க முடியல. அவர் பண்ணலை, பதவியில இருந்த மாதிரியே ஆக்டிங்கையும் சேர்த்து பண்ணலை. நம்ம மேல அக்கறை இருக்கிற மாதிரி எவ்வளோ அழகாக ஆக்ட் கொடுப்பார். நீங்கள் என்ன இதில் அவரை பார்த்து நீங்கள் கற்றுக்கங்க சார். அவர் என்ன சொல்லியிருக்காரு, எனக்கு நிறைய இந்த ஒட்ட கொம்பனா ஏதோ ஒரு படம் இருக்குது இப்போ செப்டம்பர் இரு அஞ்சாம் தேதியோ ஆறாம் தேதியோ, அது இல்லாமல் ஒரு இருபத்தி ரெண்டு படம் நான் கமிட் ஆகியிருக்கேன். எனக்கு படத்தில் நடிக்கணும், கொஞ்சம் பர்மிஷன் கொடுங்க. அவர் பெட்ரோலியத்துறை இணை அமைச்சர்னு நினைக்கிறேன், சுற்றுலா மற்றும் பெட்ரோலியத்துறை இணை அமைச்சர். அதில் வேற இணை அமைச்சராக இருக்கு. அந்த இணை அமைச்சர்ன்ற பொறுப்பு ஒன்றும் அவங்கள பேஸ் பண்ணி தான் இருக்குன்னுலாம் கிடையாது அந்த துறை. அதில் சும்மா ஒரு ஆள், ஒரு ஃபில்லப், ஒரு அட்மாஸ்பியர் இருக்குது. ஹீரோவாலாம் இருக்க முடியாது, கேரக்டர் ஆர்டிஸ்டாக தான் இங்கே இருக்கலாம். வேணுன்ற என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு திடீர்னு ஞாபகம் வந்து, ஆமாம் இல்லை இங்கே ஒருத்தர் இணை அமைச்சர்னு போட்டிருந்தோமே எங்கே அவர் அப்படின்னு தேடுற அளவுக்கு தான் இருக்குன்றாங்க. அது அந்த அளவுக்கு பெரிய பவர்ஃபுல்லான போஸ்ட்டும் கிடையாது, ஒரு போஸ்ட் அவ்வளோதான். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அவங்களும் ஒரு அங்கம் அப்படின்ற ஒரு போஸ்ட். அவர் என்ன பண்ணியிருக்காரு, போயிட்டு இந்த மாதிரி நான் ப நடிக்கணும், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா நான் அந்த வேலையை, அந்த தாகம் எனக்கு தனியலை, தக தகன்னு எரியுது, கொஞ்சம் அணைச்சிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்தா அமித்ஷா தூக்கி எரிஞ்சிருக்கா. இது அவரே சொன்னாருப்பா, எடுத்து என் மூஞ்சில அடிச்சுட்டாங்க மனுஷன், நீ நடிக்கலாம் கூடாதுன்ட்டு போயிட்டு மந்திரி பதவி வேலையை பாரு, அதுக்கு தானே நீ போட்டி போட்ட. ஆனால் நியாயமாக பார்த்தா அதுக்கு தான் போட்டி போட்டார். ஆனால் அவர் என்ன நினைச்சாருன்னா, நமக்கு அதெல்லாம் எதுவும் ஒருவேளை நான் அது அவர் நினைச்சிருந்தது நம்மளை அமைச்சர் ஆக்குவாங்க அப்படின்னு நினைச்சிருந்தாப்புல. ஆனால் இணை அமைச்சர் ஆக்குவாங்க நினைச்சு, ஒருவேளை அமைச்சராயிருந்தால் இந்த கலைத்தாகம் வந்திருக்குமான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. அப்போ அந்த கலைத்தாகம் காணாமலே போயிருக்கும் வைங்களே, நான் என் வாழ்க்கையை நாட்டுக்கு அர்ப்பணிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சராகவே கண்டினியூ பண்ணியிருப்பாங்க. இந்த ஆர்கியூமெண்ட்டுக்கே இடம் கிடையாது. ஆனால் அவர் நினைச்சது வேறு, இது நடந்தது வேறு. இருந்தாலும் எதுக்காக இதை கொடுத்தா இந்த இணையமைச்சர் கூட கிடைக்காம எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நம்ம ஊர்லேயே பல பேர் தொங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்கள. இருந்தாலும் அதெல்லாம் ஒன்றும் ஆக மாட்டேங்குது. இணையமைச்சர் கிடைச்சா கூட அவங்க இந்த இடத்துல பிரதமர் ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ணுவாங்க.
ஆனா அது அவருக்கு வந்து அவரோட ஏன்னா ஆளே இல்லாத இடத்துல ஜெயிக்கிறது வேற. அது அந்த இடத்துல உள்ளே நுழைய முடியாதுன்ற இடத்துல சேரை போட்டு உட்கார்ந்துருக்காப்புல. அக்கௌண்ட் ஓப்பனிங்கப்பா. இப்ப யார் நின்னாலும் அங்கே ஜெயிச்சிருக்க முடியாது. ஆனா அவர் நின்று அங்கே ஜெயிச்சிருக்காரு. அந்த ஒரு இது வேணும்ல. அதனால யாருக்குமே கிடைக்காத ஒரு விஷயம் உண்மையில இந்த இணையமைச்சர்ன்றது அவர் கொடுத்தது பெரிய விஷயம்தான். இருந்தாலும் அதெல்லாம் அவருக்கு ஒத்து வரல போல. மனுஷன் உள்ளுக்குள்ள உண்மையில என்ன நடந்துச்சுன்னு தெரியல. பட் ஆனா என்ன நடந்துச்சு, அந்த சைட்ல இருந்து என்ன ரியாக்ஷன் ஆச்சு, அதை அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டாந்து காமிச்சிட்டாப்புல. அவர் ஒரே வார்த்தையா, என் மூச்சு, என் பேச்சு, என் வாட்சு எல்லாமே நடிப்புக்கு தான், உடல் மண்ணுக்கு உயிர் நடிப்புக்கு அப்படின்ட்டாப்புல. என்னால் வந்து அதை விட்டு இப்படி இதெல்லாம் வந்து இருக்க முடியாது. எனக்கு உண்மையில என்னை ஆளாக்கி சீராட்டி தாளாட்டி வளர்த்தது. நான் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கேன்னா அதுக்கு காரணம் நான் உழைச்சது, நீங்க கொடுத்தது. கடைசி வரைக்கும் நமக்கு தான் இடையில, நமக்கு இடையில எவனும் வரக்கூடாது. நம்ம பாண்டு அவ்வளவு ஸ்ட்ராங்கு. அதனால நான் நடிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். எவன் என்ன சொன்ன, அவன் சொன்னா சாரி, அவர் சொன்னா நான் கேட்டுருவேன்னா ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சுப்பா, கோச்சிக்காதீங்க. அவர் சொன்ன என்னை தடுத்து நிப்பாட்டிட முடியுமா? அவர் வேணா வந்து உள்துறை அமைச்சராக இருக்கலாம், அவரால் என்னைய மாதிரி ஒரு சீனில் பெர்ஃபார்ம் பண்ண முடியுமா? நடிக்கிறதுனா என்ன அவ்வளோ சாதாரணம் நினைச்சிட்டாங்களா? நான் நடிப்பையா, நான் நடிப்பையா, நான் நடிச்சு மக்களை சந்தோஷப்படுத்திக்கிறாயா? அப்படி ஒருவேளை அந்த பதவி அதுக்கு குறுக்க வந்து நின்றுச்சுன்னா அந்த பதவி எனக்கு வேண்டாம்யா, அந்த பதவி எனக்கு வேண்டாம், நான் தூக்கி போடுறேன் அப்படின்ட்டாப்புல. கிட்டத்தட்ட நான் ரிசைன் பண்ணிட்டேன். ஆனா எல்லாரும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு தான் சொல்லுவாங்க, இவன் ரெண்டு மூணு மணி நேரத்துல தான் சொல்ல ஆரம்பிட்டார், எனக்கு பதவி வேணாம், எனக்கு பதவி வேணாம், எனக்கு பதவி வேணாம். அப்புறம் ஏங்க போட்டி போட்டீங்க கேப்பா இல்லை, அப்புறம் எதுக்குங்க போட்டி போட்டீங்க? அங்கே ஓட்டு போட்டவங்க எதுக்குங்க உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க? நீங்க பதவி உங்களை என்ன கெஸ்ட் ஹவுஸ் ஏதாவது அனுப்பிச்சு வச்சிருக்காங்களா என்ன? சுத்தி பார்க்க அனுப்பிச்சு வச்சாங்க நாடாளுமன்றத்தை? அப்படி ஆசை இருந்தா ஐயா கிட்ட ஒரு பாசை கேட்டு வாங்கிட்டு போயிருக்கலாம்ல. அதை விட்டுவிட்டு ஒரு அமைச்சர் பதவியை வேற உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்க மாட்டும் எதுக்கு எடுத்தாலும் இந்த ஜீன்ஸ் படத்தில் வர ராதிகா மாதிரி அறுத்துக்கிட்டு போறேன், அறுத்துக்கிட்டு போறேன், அறுத்துக்கிட்டு போறேன்றிய, இதெல்லாம் ரொம்ப தவறுங்க அப்படின்றாங்க. ஆனா அவர் சைட்லேருந்து தோன்றப்ப ஓட்டு போட்டவங்க சைட்லையும் யோசிச்சு பார்க்கணுமே. எவனாச்சும் ஒருத்தன் அந்த இடத்துல போயிட்டு ஓட்டு கேட்க முடியுமா? இப்படித்தான் ஒருத்தரை கொண்டாந்து நிப்பாட்டா அவர் ஓடிட்டார் ஒரு நிமிஷம் தாங்காம. இன்னொருத்தரை கொண்டாந்து நிப்பாட்டினா மட்டும் அதுக்கு நாங்கள் எங்கள் ஆளுகளை நிப்பாட்டிக்கிறோம். அமைச்சராக இருந்து ஒரு மனுஷன் நான் பிரிஞ்சு ஓடுறேன் பறிஞ்சு ஓடுறேன் அப்படின்னா அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? He is totally deeply disturbed. ஏதோ ஒரு சம்பவம் அங்கே ஆளை வந்து குளுமைப்படுத்துறதுக்கு வந்து தவறிட்டாங்க. அவர் ஏதோ கொதிச்சுக்கிட்டு இருக்காரு, அவரை மனக்குமுறல்ல விட்டுருக்காங்க, அவ்வளவுதான். அவர் நினைச்சது கேட்டது கிடைக்கல, அதனால வந்து இப்படி ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. பட் ஆனால் எவ்வளவு நாள் மற்றவங்களாம் எப்போ கவுரும், எப்போ நம்மளை வந்து இது பதவியிலேருந்து தூக்குவாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு இருப்பாங்க. இவர் எப்போ என்னைய பதவியிலேருந்து நீங்கள் தூக்குவீங்க அப்படின்னு அவங்கள பிடிச்சி பிராண்டிக்கிட்டு இருக்காப்புல. தூக்குவே தூக்கு, அதுக்கு தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன், எப்போ என்னைய தூக்க போற, இம்சை வேற தாங்க முடியலடா அப்படின்ற மாதிரி தான் அங்கே இருக்கிறவங்க ஃபீல் பண்ணுறாங்களா? பரவாயில்லை, அவருக்கு தாகம் ரொம்ப தவிக்குது. அதனால அந்த தாகம் எவ்வளவு இருந்தாலும் அடங்காது. ஆக்சுவலி அவர் பொய் சொல்கிறாரான்னு பார்த்தீங்கன்னா அவர் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பட் அதே நேரத்தில் உண்மையை சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா அதில் நமக்கு நம்பிக்கையும் இல்லை. இவர் என்ன கேட்டார், அவங்க என்ன கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, அதனால கோச்சுக்கிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காருன்றாங்க. ஆனால் இருபத்தி ரெண்டு படம் ஒரு அமைச்சர் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டுனா கூட ஏதாச்சும் ஓகே, இருபத்தி ரெண்டே கொண்டு வந்து அப்போ அடுத்த அஞ்சு வருஷம் உன்னை நான் பார்க்கவே முடியாதா? நீ எங்கே இருப்ப? உன்னைய பார்க்கறேன்னா நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு தான் வரணுமா, இல்லை அங்கே நான் எல்லாத்தையும் மாற்றிக்கவா அப்படின்ற மாதிரி கூட கேட்பாங்க போல். ஆனால் இது கொஞ்சம் கஷ்டமான சிட்டு ஒரு சுச்சுவேஷன் தான். எப்படி இந்த சுச்சுவேஷனுக்கு ஐயா இனிமேல் அந்த இருபத்தி ரெண்டு படத்தையும் நடிப்பாரா? ஒருவேளை அந்த இருபத்தி ரெண்டு படத்தையும் வாங்கின அட்வான்ஸ் நடக்கிறத கமிட் பண்ணிட்டானா அட்வான்ஸ் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த அட்வான்ஸை மட்டும் நான் திருப்பி கொடுக்க அப்போ நான் அந்த பக்கம் போய் கேட்க போகிறாதா என்னன்றது போக போக தான் தெரியும். பட் இருந்தாலும் நீங்கள் பேப்பர் தூக்கி அடிச்சிருக்க கூடாது. என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு அமைச்சர் அந்த அதாவது தமிழிசை அக்கா ஞாபகம் இருக்கா, அவங்களுக்கு ஒரு ஓப்பன் ஸ்டேஜில் நடந்தது, ஒரு க்ளோஸ்டு சீல்டு ரூமில் வந்து அவருக்கு நடந்திருக்கு. ஒருவேளை தமிழிசை அக்கா இது நடந்தது ஓப்பன் ஸ்டேஜில் ஐயா அமித்ஷா உரிமையோடு செஞ்சார் அப்படின்னாலும் அது எப்படி ரியாக்ட் ஆகிருக்கும் யோசிச்சு பாருங்களே. சேட்டை நேர்த்திருப்பாங்க, காலடி எடுத்து வைக்க முடியும். ஆனால் இப்போ சொல்லிட்டாப்புலையே, அவங்க பார்க்கலைனாலும் உள்ளே நடந்தது அப்படியே எடுத்து சொல்லிட்டாப்பு, என்னை அடிச்சுட்டாப்புல அமித்ஷா நீ அடிச்சுட்டார் சொல்லிட்டாரு, இனிமேல் ஓட்டிக்கிட்டு போங்க, அவங்க எடுத்து எறிவாங்க. சேட்டா செம்ம வேலையை இப்போ கட்டஞ்சாயா வேலை செய்யுதுல்ல, செய்யட்டும், கட்டம் கட்டியிருக்காப்புல. அடுத்து இனிமேல் என்னென்ன நடக்க போகுது பொறுத்தது பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.